துலாம் ராசி அன்பர்களே, ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம் கூட்டாளி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது. அப்ப ராசிநாதன் ராசியை பார்த்தாலே ஒரு நல்ல அமைப்பு. அப்ப இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். அதுவும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது 15ஆம் தேதி ஆனி மாதம் 15க்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமரப்போகிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஆனால் நெகட்டிவ் விஷயத்துக்கு மட்டும் போகக்கூடாது. நெகட்டிவ் எண்ணங்களை கொடுக்கும். எப்போ? ஆனி மாதம் 15க்கு அப்புறம். ஏன்னா உங்க ராசிதிபதி 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போகும்போது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இருக்கும். அப்போது அந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் உணர்வுகளை வரவழைச்சுக்கிட்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு என்றும் ஏற்படுத்த போவதில்லை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் குரு பார்க்கிறார். உங்க ராசியை குரு பார்க்கும்போது நிச்சயமா கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். குரு அப்படிங்கிறது ஒரு கடவுள், குரு என்பது சுபர், குருங்கிறது எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடியவர், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடியவர். அவர் சூரியனோடு சேர்ந்திருக்கார். பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்பு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். அது சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால, அந்த சூரியன்கிறது லாபாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவ் தான் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ இந்த மாதம் தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால் உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆனி மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் அதிபதியை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல. அப்போ கொஞ்சம் வலு குறைந்திருந்தார். இப்போ 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக பொருளாதார ஏற்றங்கள் என்பது சிறப்பு பெறும். அப்போது படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போது, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சுப காரியங்கள், சுப விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், என்ன ஓட்டங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு.
பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அது யாரோடு சேர்ந்திருக்கார் அப்படின்னா சூரியன் லாபாதிபதியோட இணைவு. அங்கே புதனும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது. அப்போ மூன்றாம் இடம் சிறப்பு பெறும்போது உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும், புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாராட்டு அப்படிங்கிற தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அங்கே புதனும் சிறப்பாக இருக்கிறதுனால மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நிச்சயமாக எந்த ஒப்பந்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஒப்பந்தம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த ஆனி மாதம் உண்டு. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் உண்டு. என சூரியனும் பார்க்கிறார். அப்போ உங்க முயற்சியால வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு நிச்சயமா கடன் கிடைக்குமா அப்படின்னா கடன் கிடைக்கும். கடன் என்கின்ற தன்மை நான்காம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு கடன் இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா இருக்கிறது. கட்டின வீட்டை வாங்கலாம், அல்லது வீடு கட்டுவதற்கான சில அடித்தளம், சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். அதே சமயத்தில் விவசாயத்தில் இருக்கிறவங்கள புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அஞ்சாம் அதிபதி தனக்கு ரெண்டுல இருக்கார். அஞ்சாம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்கு. ஸோ அஞ்சாம் இடத்தில் ராகு இருந்து ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ராகு அப்போ உங்களுடைய தாத்தா, அதாவது உங்களுடைய அதாவது உங்கள் தாத்தா வகையாரம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது இப்போ சரி செய்யக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அப்போ தாத்தா பாட்டியினுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த துலாமுக்கு நிச்சயமாக உண்டாக்கும். குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்க போகிறது. அங்கே ராகு இருக்கிறதுனால குழந்தைகள் வெளியே தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய, நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். குருவும் பார்க்கிறார். குரு அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சாம் வீட்டை பார்க்கறது ஒரு சிறப்பு. பாக்கியஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தெய்வ அனுகூலம் உண்டு, குலதெய்வ ஆசீர்வாதம் உண்டு.
குழந்தை பாக்கியம் உண்டு. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய துலாமுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா ராகுனாலே செயற்கை, அந்த செயற்கை முறையில் ட்ரீட்மெண்ட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். அதாவது தடை கொடுத்து செலவு செய்து அதனால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது, ஒரு பாவ கிரகம் இருக்கிறது நல்லது. போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயத்திலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எதிரிகள், அதாவது உங்களை விட்டு எதிரிகள் விலகுவார்கள் அல்லது நீங்கள் அந்த எதிரிகளை விட்டு விலகக்கூடிய தன்மை, எப்படியோ ஒரு விதத்தில் அந்த எதிரி தொல்லைங்கிறது இல்லாத தன்மையை உருவாக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கடன் கிடைக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது, இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனி அங்கே ஒரு பாவ கிரகம் இருக்கல்லவா, அப்போது அந்த விஷயத்தில் கடன் கிடைக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. ஸோ 7ஆம் இடத்தில் சுபகிரகம் இருப்பது ஒரு நல்ல தன்மை. சுக்கிரன் இருக்கார், களத்திர காரக கிரகம் 7ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கூட்டாளிகள் கூட்டு தொழிலை செய்யக்கூடிய எண்ணங்கள் ஓட்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கும். ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க கூட அடிஷ்னலாக ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாமே என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். பாக்கியஸ்தானாதிபதி அழகா அற்புதமாக ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். 9ஆம் இடம் வலுப்பெறுகிறது. 9 வலுப்பெற்றாலே கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, பாக்கியம் உண்டு. எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கும். வேலையில் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தவர்கள், அல்லது வேலை ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது, டெய்லி போயிட்டு வர அலைச்சல் திருச்சலாக இருக்கிறவங்க, ஒரு இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு கோர்ஸ் படிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே கொடுக்கும். ரிசர்ச் சூப்பராக இருக்க போகுது. புதிய கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய துலாம் ராசி என்பவர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஸோ குரு சூரியன் இணைஞ்சாலே பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இருக்கும். ஒரு உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. சமுதாயத்தில் ஒரு பேர், ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்து அதன் மூலமாக ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய தன்மை. குலதெய்வம் அல்லது தெய்வத்துக்காக ஏதாவது ஒன்று, கோயில் திருப்பணிக்காக சில சேவைகள் செய்யக்கூடிய அமைப்புகள், அதன் மூலமாக பெயர் எடுப்பது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். 11ஆம் இடத்தில் கேது இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஸோ வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சிறப்பு பெறக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ புதன் என்கின்ற புத்திசாலித்தனமிக்க கிரகம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட, அந்த குரு சூரியன் இணைகிறதுனால போதனைகள் செய்வது, நிதித்துறை, நீதித்துறை, தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த துலாம் ராசி நமக்கு நிச்சயமாக அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும். 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.